இந்த மனுஷன் வெறித்தனமான அஜித் ஃபேனா இருப்பாரோ அப்படின்ற அளவுக்கு தான் ஆதிக் ரவிச்சந்திரனை பார்க்குற எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, குட் பேட் அக்லி திரைப்படத்தோட வெற்றி விழால ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காரு adhik ravichandran. ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஒரு ட்ரீம் இருந்திருக்கு, நான் ஒரு ஃபேன் பாய், ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட ஹீரோவான தல அஜித்தை வச்சு ஒரு திரைப்படம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சிறப்பான சம்பவத்தை ரசிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய விதத்துல கொடுத்திருக்காரு. மற்ற மற்ற ரசிகர்களுக்கு இது ரொம்ப கிரிஞ்சுதனமா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் தல அஜித் ஃபேன்ஸுக்கு இதுதான் வேணும் அப்படின்னு தோணி இருக்கும். ஸோ அதை அழகா அவர் வந்து கொடுத்திருக்காரு. இப்படி இருக்கும்போது என்னோட மனைவியை விட நான் அதிகமா தல அஜித்தை தான் நேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எமோஷனலா பேசியிருக்காரு adhik ravichandran. அந்த ஒரு வீடியோ தான் இணையதளத்துல வைரலா போயிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, I love you அப்படின்ற வார்த்தையை என் மனைவி கிட்ட நான் யூஸ் பண்ணதை விட பல வாட்டி தல அஜித்துக்கு யூஸ் பண்ணிருக்கேன், ஏன்னா அந்த அளவு எனக்கு வந்துட்டு தல அஜித்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முரட்டுத்தனமான ஒரு ஃபேன் அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. நீங்க எந்த அளவு அஜித்தை நேசிக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.